Purananuru padal. தூவாள் தூவான். பாடியவர் மதுரைத் தமிழக் கூத்தனார். திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. காகரு பழனக் கண்பின் அன்னு தூமயிற் கூருந்தாழ் நெடுஞ்செவிக் குறுமுயல் புன்றலைச் சிறார் மன்றத்து ஆர்ப்பின் படப்பு ஒடுங்கும்மே. பின்பு நூறே மனையோள் பாணர் ஆர்த்தவும் பரிசிலர் ஓம்பவும் ஊணொலி அரவமொடு கைதூ வாளே. உயர்மருப்பு யானை புகர்முகத்து அணிந்து புலம் பரிசில் பரிசிலர்க்கு ஈய உரவேற் காளையும் கைதூ வானே. மன்றத்தில் விளையாடும் சிறுவர்களின் ஆரவார ஒலியைக் கேட்டதும் முயல் படப்பையில் ஒடுங்கிக் கொள்ளுமாம். அந்த சிறுவர்கள் விளையாட்டு மண்டை கொண்டவர்கள். முயல் பழனத்தில் விளைந்திருக்கும் கண்புப் புல் போன்ற மயிரினை உடையது. மனையோள் உணவு வழங்கும் அரவம் பாணரின் வயிற்றுப் பசியைப் போக்குவதாலும் நாடி வந்தவர்களுக்குப் பரிசில் வழங்குவதாலும் உணவு உண்ணும் அரவ ஒலியை உண்டாக்கும் மனைவி அந்த அரவ ஒலி உண்டாக்குவதைக் கைவிடவே மாட்டாள். காளை வழங்கும் அரவம் அந்த மூதில்லில் வாழும் காளை பகையரசன் யானையை வீழ்த்தி அது அணிந்திருந்த ஓடைப் பொன்னை தன் அரசனிடமிருந்து பரிசிலாகப் பெற்று வந்ததை தன்னிடம் பரிசில் நாடி வந்தவர்களுக்கு வழங்குவதை கைவிடமாட்டான். சிறுவர்களின் ஆரவாரத்தில் முயல் ஒடுங்கும். விளையாட்டில் மூழ்கிய சிறுவர்கள் கண்பு புல் போன்ற மயிருடைய முயல். மனைவி உணவு பரிமாறி பசியைப் போக்குகிறாள். காளை பகை யானையை வீழ்த்தி பெற்ற பொன்னை தன்னிடம் பரிசில் நாடி வந்தவர்களுக்குத் தருகிறது. இவ்விரண்டு செயல்களையும் அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.